வணக்கம். அது நான் பேச சொல்ல நான் பேச சொல்லக்கூடாது. நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கணும் ஃபஸ்ட்டு மழை வருதுங்கிறது என்னங்களா என்ன காய்ச்சி காய் இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன். ஆமாம், காரில் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நிறைய பைக்கில் வந்திருக்கிய அவங்களுக்காக சீக்கிரம் பேசி முடிச்சுக்குவோம். இந்த மேடை வந்து யாருமே டைரக்டர் இல்லை. முதல்ல சிங்கம்புலி சார் வந்து ஒரு காலத்தில் இயக்குனர், ஒரு முழு நேர நடிகர். அப்புறம் எங்கள் சரவண சுப்பையா அவர்கள், அவரும் டைரக்டரு, இப்போ அவரும் முழு நேர நடிகர். அப்புறம் எங்கள் தலைவர் ஆர் உதயகுமார் சார் அவர்கள், இப்போ அவரும் நடிகர் ஆகிட்டார். ஆமாம், மினிஸ்டராக இரு இருந்தார். அப்புறம் எல் சார் வந்து இப்போ சிஎம் ஆக்கியிருக்காரு. அடுத்து யாராவது சிஎம் பிஎம் ஆக்கி விடுங்க அவரை. வளர்ச்சி தொடரட்டும். ஆமாம், சீக்கிரம் வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா சரி இந்த படத்தை இயக்குனர் தான் இயக்குனராக இருக்கும் பார்த்தா நம்ம தமன் சார் வந்து அவரையும் சேர்ந்து நடிகர்ன்ட்டார். இப்போ இயக்குனருக்கு பஞ்சமாக போச்சு. திரையுலகிலே இன்றைக்கி பஞ்சம் வந்து இயக்குனருக்கு தான். சில சூழ்ச்சி வந்து நடக்குது. இயக்குனர்லாம் நடிகர் ஆக்கிட்டு ஒதுக்கிறாங்க அப்படியே. அந்த சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். சரவண சார் அடுத்து படம் பண்ணணும் சார். சிங்கம்புலி சார் மகாராஜாக்கு மேலே ஒரு படம் பண்ணணும். பார்க் ட்ரெய்லர் பாடல்கள் எல்லாமே அருமை. எல்லாம் புகழ்ந்து பேசிட்டாங்க. பாடல்கள் உண்மையிலேயே அமரா மிஸ்டர் அமரா சார் பாராட்டணும். மூணு பாட்டும் மூணு விதம். இந்த படத்தோட கதாநாயகன் தமன் சார் நிறைய படங்கள் கதாநாயகன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய படங்களை பார்க்குறோம். சிலர்லாம் கதாநாயகன் சொல்கிறாங்க, ஆனால் கதாநாயகனை பார்க்க முடியல. ஆனால் இவர் ஒரு அந்த ஒரு கதாநாயகனுக்குள்ள தகுதி, அந்த அழகு, அந்த ஹைட்டு, கலரு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. நடிப்பும் நான் நடிப்பை பார்த்தேன், நீங்கள் முத்தத்தை பார்த்தீங்க. நான் வந்து அவர் என்னத்தை பார்க்கணுமோ அதை பார்த்தேன். அவர் வந்து உதயகுமார் உதயகுமார் சார் வந்து ஹீரோட அம்மா அழகாக இருக்குன்னு அவங்கள ரசிச்சிருக்காரு அவரு. நான் என்ன சொல்றேன், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் க கண்ணு தேட முடியாது. கதாநாயகி இருக்கு, கண்ணெடுத்த அழகு இருக்கு, அதெல்லாம் கண்ணில் படலை. கதாநாயகன் அம்மா சரி ஓகே. வயசு கோளாறு கவிஞர்கிட்ட மட்டும் இல்லை, எங்கள் தலைவர்கிட்ட இருக்கு. அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கோளாறு. அப்புறம் நம்ம கவிஞர் ராஜா சாரா, ராசா மன்மத ராசா, பின்னிட்ட ராசா, ஆ எல்லாரும் அந்த பெரும்பாலும் இயக்குனர் வந்து பாலராசில் வந்து பெண்களோட இடைய இடையில செக்ஸாக பார்ப்பாங்க. இவரை எக்ஸாக பார்த்துருக்காரு. எவ்வளோ புதுமையான பார்வை பாருங்க. செக்ஸாக பார்த்த இடையை வந்து அவர் எக்ஸாக பார்த்துருக்காரு. அப்புறம் ஒய் மேலே போகிறார், அது விளக்கம் வேற, ஒய் அப்படி மேலே போதும். இப்படிலாம் ஒரு இங்கிலீஷை கெடுக்கலாம்ட்டு ஓகே இல்லை, ஒரு இங்கிலீஷ் வார்த்தையில் அழகாக ஒரு பெண்களை இணைச்சி பார்த்துருக்காரு. மிகப்பெரிய கவிஞர் அவர். ஆமாம், எல்லாருமே இப்போ கண்ணதாசன் சார் இருக்காரு, வைரமுத்து சாராக இருக்கட்டும், நிறைய பாடல்கள் தத்துவ சாங்கு தான் பாடலாக கொடுத்து அது டியூன் பண்ணியிருப்பாங்க எல்லாரும். இளையராஜா சார் இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் சார்லாம் அந்த கண்ணுக்கு மையலுக்கெல்லாம் அவர் சாங்கு கொடுத்தாரு, அதுக்கு டியூன் போட்டார். அந்த மாதிரி சாங். கண்ணதாசன் சார்லாம் நிறைய தத்துவ சாங்கு எம்எஸ்சியில் கொடுத்து அது டியூன் போடுவாங்க. ஐட்ட சாங் ஒரு சாங்காக கொடுத்து அதுக்கு கதை மியூசிக் டியூன் போட வச்ச ஒரே சாதனையாளர் ராசா, மன்மத ராசா. அப்புறம் இங்கே ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று நான் கற்றுக்கிட்டது விஷயம் நம்ம இயக்குனர் முருகன்ட்ட இருந்து. நான்லாம் இது எல்லா படத்துக்குமே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லியிருக்கேன். மூச்சு பிடிக்க நடித்து, வில்லன் மாதிரி நடித்து, ஹீரோ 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 மாதிரி நடித்து, காமெடியன் மாதிரி நடித்து, எல்லாம் நடித்து நடித்து வாய்ப்பு வாங்கியிருக்கேன். மனுஷன் ரெண்டே லைன், ஃபஸ்ட் ஹாப்பு வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாப்பு நெஞ்சு வலிக்கும், கதை ஓகே. எப்படி அது நாங்கள் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லி கூட ரெண்டு நாள் டைம் கொடுங்குறாங்க, அனுப்பி அனுப்பிடுவாங்க. அப்புறம் தான் சரி அங்கே ஒரு நொட்டை இங்கே நொட்டை, நம்ம சரி அது சரி பண்ணிடுவோம், ஏன்னா வாய்ப்பு இருக்கும் நம்மளுக்கு, அது சரி பண்ணிடலாம். இப்படிலாம் நாங்கள் வாய்ப்பு பிடிச்சி வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஹாப்பில் வயிறு வலிக்கும், செகண்ட் ஹாஃப் நெஞ்சு வலிக்கும், முடிஞ்சிச்சு. அதுக்கு அதுக்கு இதை புரிஞ்சுட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஓகேன்னு பாருங்க. இந்த மாதிரி பிடிச்சி எங்களுக்கு கிடைக்கலையா, நாங்கள் மூச்சு முட்டி காசு வேண்டியிருக்கு. அதனால் இவர் மாதிரி கதை சொல்கிறதுக்கு நாங்கள்லாம் ரெடி ஆகிக்கணும். நான் மட்டும் இல்லை, எங்கள் தலைவர் உதயகுமார் சாரும் நீங்கள் சும்மா ரசித்து அப்படியே அப்படிலாம் பண்ணாதீங்க. அதாவது என்ன பாட்டு அது, முத்துமணி மாலை ரசிச்சு ரசிச்சு எடுத்துப்பாரு. நீங்கள் ஐயா இருக்க ராசா இருக்கார்ல, அது மாதிரி சாங் எடுக்க, அப்போ தான் ரீஎன்ட்ரி கரெக்டாக இருக்கும். நம்ம அது மாதிரி ரசித்து கதையெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த நம்ம ஐயா மாதிரி. ஆனால் கடினமான உழைப்பாளி தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் பேசும்போது ரொம்ப உழைப்பை பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும். எனக்கும் நம்ம ப்ரொடியூசர் நடராசன் சாருக்கும் ஒற்றுமை. அவர் சொந்த ஊர் திருவண்ணாமலை, நானும் திருவண்ணாமலை படம் எடுத்திருக்கேன். திருவண்ணாமலைனால பவர் தான், ஜோதி தான். அண்ணாமலையாரை வேண்டிக்கிட்டால் நினச்சது நடக்கும். நானும் அண்ணாமலையார் வேண்டிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அப்புறம் கதாநாயகி swethadorathi டாரதி, பாரதிக்கு போல இங்கே டாரதி, ஸ்வேதா சுருக்கம் சொல்லிடுவோம் ஸ்வேதா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நல்லா கொழு கொழுன்னு ஹீரோயின். அப்போல்லாம் சிம்ரன், த்ரிஷா இவங்க தான் ஸ்லிம்மாக இருப்பாங்க. ஒரு பக்கம் ஜோதிகா கொழு கொழுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்பாங்க. வந்த புதுசில் நயன்தாராவும் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சோப்பு குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன். இப்போ இப்போ வர எல்லா ஹீரோனுமே ரொம்ப ஸ்லிம்மாக பத்து நாள் பட்டினி கிடந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் ஸ்வேதா வந்து இதில் பழைய ஹீரோயின் மாதிரி நல்லா பேசலாம், கொஞ்சம் குழு குழுன்னு, என்ன முழு முழு முழுன்னு.